Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழைப்பழத்துடன் 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் 2 பெரிய சைஸ் வாழைப்பழத்தை இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சின்ன வாழைப்பழமாக இருந்ததுன்னா 4 வாழைப்பழம் எடுத்துக்கங்க. எந்த வாழைப்பழத்தில் வேணாலும் செய்யலாம். ஆனால் நல்லா பழம் பழுத்து இருக்கணும். பழுத்திருந்தால் மட்டும்தான் சுவை கூடுதலாக இருக்கும். பாருங்கள், 2 வாழைப்பழத்தையுமே நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட 3 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நீங்கள் வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டுக்கு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி சேர்க்காமல் இந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதோட 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு அரிசி மாவு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கங்க. நான் 2 பெரிய சைஸ் வாழைப்பழம் அரைச்சி சேர்த்ததில் எனக்கு 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு தேவைப்பட்டது. நம்ம கொழுக்கட்டை இடியாப்பெல்லாம் செய்வோம்ல, அந்த வறுத்த பச்சரிசி மாவு தான். கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. சேர்த்து இது மாதிரி மாவை கொஞ்சம் நெழு நெழுப்பாக பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்சிட்டு இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காய் சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட நல்லா சுவையாகவும் இருக்கும். மாவோட நல்லா சேர்த்து இது மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணீர்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. வாழைப்பழம் அரைச்சி சேர்த்தோம்ல, அதில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இப்போ கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. நெய் தடவிட்டு பிசைஞ்ச மாவுலேருந்து இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கங்க. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப எந்த சைஸில் வேணாலும் உருட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி சின்னதாக பால் மாதிரியாக இல்லை நீட்டாக சிலிண்டர் ஷேப்லேயே உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி எடுத்துகிட்டு வந்தது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் மாற்றி இது மாதிரி ஸ்டீமரில் வேக வச்சு எடுத்துக்கங்க. இட்லி பாத்திரத்தில் கூட நீங்கள் வேக வெட்டி எடுத்துக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 8லேருந்து 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். நல்ல மணக்க மணக்க சுவையான சாஃப்டான உருண்டைகள் ரெடி ஆகிடும். பாருங்கள், சரியாக 10 நிமிஷம் ஆனதும் திறக்கிறேன். திறந்துட்டு அப்படியே எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆற விட்டுடுங்க. இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு வாணலில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் பொடியாக கட் பண்ண பாதாம் முந்திரி, உங்கள் விருப்பத்துக்கேற்ப நட்ஸ் கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே உளுந்த திராட்சை ஒரு 10லேருந்து 15 சேர்த்துக்கங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா செவர வறுத்துக்கங்க. திராட்சை நல்லா உப்பி வரணும். நட்ஸும் ஓரளவுக்கு செவந்து வந்ததும் இதோட துருவன தேங்காய் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க.
சேர்த்து அதையும் நெய்யிலே லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கங்க. அதில் இருக்க ஈரம் கொஞ்சம் வற்றி நல்ல நெய் மணத்தோட நல்ல சுவையாக இருக்கும் சாப்பிட. லைட்டாக தேங்காய் வறுபட்ட பிறகு இதோட 2 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சர்க்கரையும் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. நல்லா கொஞ்சம் இலகன தன்மைக்கு வந்திருக்கும். இப்போ இதில் நம்ம வேக வச்ச உருண்டைகளை சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல ஃபில்லிங்கான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுங்க. இது மாதிரி வேக வச்ச உருண்டைகளை சேர்த்து நல்லா அந்த தேங்காய் பூ நட்ஸில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு இதை அப்படியே சுட சுட பரிமாறலாம் பிளேட்டுக்கு மாற்றி. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். வாழைப்பழத்தை அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.